அங்கன்வாடியில் கொண்டாட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரத்தில் மூன்று நாட்களும் அங்கன்வாடியில் குழந்தைகளுடன் சிறு குழு செயல்பாடுகளை செய்வோம். திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய மூன்று நாட்களும் தினமும் நாற்பத்தைந்து நிமிடம் செயல்பாடுகள் நடைபெற வேண்டும். இதில் வருகை பதிவு, திருப்புதல், குழந்தைகள் பாடல், கதை, எண், எழுத்து வாசிப்பு மற்றும் வீட்டுப்பாடம் ஆகியவை இருக்கும். வாரத்தில் மூன்று நாட்களும் குழந்தைகளுடன் நாம் செய்ய போகும் செயல்பாடுகளை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். வாருங்கள். திங்கட்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். வருகைப்பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை புகைப்படம் எடுக்க நிற்பது போல செய்ய செய்யுங்கள். உதாரணமாக, எல்லா குழந்தைகளையும் ஒருவருக்கொருவராக முன்வந்து அவர்களுக்கு பிடித்த போஸில் நிற்க சொல்லுங்கள். செல்ஃபி எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் உங்களது தொலைபேசியில் குழு புகைப்படம் எடுக்கவும். திருப்புதல். வெள்ளிக்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். உங்களது அம்மா சனிக்கிழமை என்ன கதை சொன்னார், அதை பற்றி குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. எண்களை வைத்து எளிய கூட்டல் மற்றும் கழித்தல் கணக்கை கற்றுக் கொடுங்கள். பாடல். குரங்கு மாமா குரங்கு மாமா என்ற குழந்தைகளுக்கான பாடலை உங்களது குழந்தைகளை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு. விலங்குகளின் புகைப்பட துண்டுகளை கொண்டு புதிர்களை தீர்க்க குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். எழுத்து செயல்பாடு. குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட எழுத்துக்களை கொடுத்து எழுத்துக்களில் இருந்து சொற்களை உருவாக்கி அவர்களின் குறிப்பேட்டில் எழுத கற்றுக் கொடுங்கள். கா, கல், கண், கனி. வீட்டுப்பாடம். முந்தைய நாள் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்கவும். புதன்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் பற்றி அறிந்து கொள்வோம். வருகைப்பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை விலங்குகள் மற்றும் பறவைகள் போல நடந்து காட்ட செய்யும் செயல்பாட்டை செய்ய சொல்லுங்கள். திருப்புதல். நான் திங்கட்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. வகுப்பில் கிடைக்கும் பொருட்களிலிருந்து நீல நிற சதுரங்களை வரிசைப்படுத்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். கதை. குழந்தைகளுக்கு கதை சொல்லுங்கள். கதை சொன்ன பிறகு கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்று கேளுங்கள். மேலும் கதையின் அடிப்படையில் எளிய மற்றும் கடின கேள்விகளை கேட்கவும். அம்மா கேட்டார், நீ மிருக காட்சி சாலையில் என்ன பார்த்தாய்? ஒன்றுமில்லை என்றாள் மீரா. என்ன, குரங்குகளை பார்க்கவில்லையா? இப்படி குதித்ததா? இல்லை என்றாள் மீரா. அப்போ சிங்கம் கர்ஜிக்கும் சத்தம் கேட்டாயா? இப்படி இருந்ததா? இல்லை என்றாள் மீரா. அப்படியானால் யானையை பார்த்தாயோ? யானை தும்பிக்கையை இங்கும் அங்கும் அசைத்ததா? இல்லை. அம்மா, மிருக காட்சி சாலைக்கு போனாய், ஒரு மிருகத்தை கூடவா பார்க்கவில்லை? அம்மா, நானும் என் தோழிகளும் பறவைகளோடு விளையாடிக் கொண்டிருந்தோம்.
இப்போது கதையின் அடிப்படையில் படங்களை வரைய குழந்தைகளுக்கு ஊக்குவிக்கவும். குழந்தைகள் என்ன படம் வரைந்தார்கள் என்று கேட்க வேண்டும். செயல்பாடு. வகுப்பில் இருக்கும் பொருட்களின் இருப்பிடத்தை சொல்ல வகுப்பில் ஒரு செயல்பாட்டை நடத்தவும். குழந்தைகளிடம் ஒரு இருப்பிடத்தை சொல்லவும். அவர்கள் அங்குள்ள பொருட்களை சொல்ல வேண்டும். சுவரில் சுவரொட்டிகள் உள்ளன. பெட்டிக்குள் பொம்மைகள் உள்ளன. மேசையில் புத்தகங்கள் உள்ளன. மேசையின் கீழ் பெட்டிகள் உள்ளன. வீட்டுப்பாடம். குழந்தைகளிடம் நோட்டில் படங்களை பயன்படுத்தி எளிய கூட்டல் மற்றும் கழித்தல் கணக்கை வீட்டுப்பாடமாக கொடுக்கவும். வெள்ளிக்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை வெவ்வேறு வழிகளில் சிரித்துக்கொண்டே அவர்கள் இடத்திலிருந்து வரையப்பட்ட வட்டத்திற்குள் குதிக்க செய்யும் செயலை செய்ய வையுங்கள். இதுபோல பல விதங்களில் சிரிக்கவும் குதிக்கவும் செய்ய சொல்லவும். திருப்புதல். புதன்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. மிருகக்காட்சி சாலையின் புகைப்படத்தை பற்றி குழந்தைகளிடம் பேசுங்கள். இது என்ன படம்? இந்த படத்தில் என்ன தெரிகிறது? யார் என்ன செய்கிறார்கள்? அப்படிப்பட்ட இடத்திற்கு நீங்கள் சென்றிருக்கிறீர்களா? அங்கு உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பாடல். ஒரு குடம் தண்ணி ஊற்றி என்ற குழந்தைகளுக்கான பாடலை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை உணர்வுகளை வெளிப்படுத்தும் அட்டையை குழந்தைகளிடம் காட்டி, நீங்கள் எப்போது சிரிப்பீர்கள், அழுவீர்கள், எப்போது கோபமாகவும் சோகமாகவும் இருப்பீர்கள் என்று கேட்கவும். உருவாக்குதல். குழந்தைகளை காகித மடிப்பின் நாயின் முகத்தை செய்ய கற்றுக் கொடுங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்கவும். குழந்தைகளுடன் நீங்கள் செய்த செயல்பாடுகளின் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர். நன்றி.